அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம இந்தியன் பாலிட்டிக்கான கிளாஸஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் முந்தைய வகுப்பில் டிபிஎஸ்பி அரசு நெறிமுறை கோட்பாடுகள் அப்படின்ற ஒரு டாபிக் வரைக்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருப்போம். இன்னைக்கு வகுப்பில் பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகள் அப்படின்றதற்கான வகுப்பு தான் பார்க்க போகிறோம். அப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல இருந்து உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் history, INM, polity, unit 8, Tamil இந்த மாதிரி நிறைய கிளாஸஸ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த கிளாஸஸ் எல்லாமே உங்களுக்கு நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு யூனிட்டுக்கும் ஒரு ஒரு பிளேலிஸ்ட்டு போட்டு கொடுத்துருப்போம். அதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு எந்த யூனிட்கான கிளாஸஸ் வேணுமோ அதை நீங்கள் பார்த்து படித்து பார்த்து கிளாஸஸ் கவனிச்சிக்கலாம். அப்போ கிளாஸஸ் மட்டும் நம்ம கொடுக்குறது இல்லாமல் நம்ம ரெடி பண்ணக்கூடிய கண்டென்ட் அப்படின்றது நம்மளுடைய ஓன் கண்டென்ட் தான். இது யாருக்கும் எந்த ஒரு வியாபாரமுமா பண்ணாமல் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இலவசமாக நம்ம வெப்சைட்டில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த வெப்சைட்டுடைய லிங்க் எல்லா வீடியோஸோட டிஸ்கிரிப்ஷன்லேயுமே இருக்கும். இலவசமாக கொடுக்குறாங்க அப்படின்னா அதற்கு மதிப்பு இருக்காது அப்படின்னு கிடையாது. நீங்கள் நம்முடைய பிடிஎஃபையோ நம்மளுடைய கண்டென்ட்டையோ எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் அது எந்த அளவுக்கு தரமாக இருக்கும் அப்படின்றதுக்காக. ஓகேவா? ஓகே, நம்ம இன்றைக்கி கிளாஸ்க்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்க. ஓகேவா? ஓகே. அடிப்படை கடமைகள், FUNDAMENTAL DUTIES அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு இந்தியன் கான்ஸ்டியூஷனில் என்ன பார்ட்டில் இருக்குது, எத்தனையாவது பகுதியில் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பகுதி 4A அப்படின்றதுல இருக்குது. பகுதி 4ல் நமக்கு டிபிஎஸ்பி இருக்கும். பகுதி 4Aல நமக்கு அடிப்படை கடமைகள் இருக்குது. அப்போ நமக்கு ஏ அப்படின்னு சொல்லி வரப்பே தெரியும் இது ஒரு அமெண்ட்மெண்ட்டில் தான் சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றிலாம் நம்ம பின்னாடி பார்ப்போம். இதில் விதி 51Aல இருந்து 51A of K வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரே ஆர்டிகல் தான் 51A அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு விதி சேர்த்துருக்காங்க. அதே போல் பகுதி 4A அப்படின்னு சொல்லி புதுசாக ஒரு பகுதி சேர்த்துருக்காங்க. அந்த பகுதி 4Aல விதி 51A அப்படின்னு சொல்லி ஒரு விதியை வச்சு அந்த விதிக்குள்ளே நிறையா சப்ஸ்டியூஷன் கொடுத்து நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஏல ஏ, ஏல பி, ஏல சி, ஏல டி அப்படின்னு சொல்லி ஏல கே வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இது எதை பற்றி சொல்லுது அப்படின்னா இந்திய மக்கள் நம்மளுடைய நாட்டிற்காக என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத அதில் சொல்லுது. அப்போ நம்மளுடைய அரசியலமைப்பு அப்படின்றது நிறைய நாடுகள்ல இருந்து எடுத்து அங்கே இருக்கக்கூடிய சிறப்பான சோர்ஸ்லாம் எடுத்து தான் நம்ம இங்கே யூஸ் பண்ணியிருப்போம். அதே போல் இந்த அடிப்படை கடமைகள் அப்படின்றத நம்ம எங்கேருந்து எடுத்தோம்னா ரஷ்யாவிலேருந்து எடுத்திருப்போம். முன்னாடி சோவியத் யூனியன் அப்படின்னு சொல்லுவோம். சோவியத் யூனியன் சொல்லி ஆப்ஷனில் இருந்தாலும் போடணும், ரஷ்யான்னு சொல்லி இருந்தாலும் போடணும். இந்த அடிப்படை கடமைகள் அப்படின்றது நம்ம ரஷ்யாவிலேருந்து எடுத்திருப்போம். அரசியலமைப்புடைய மூலப்படியில் இது இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அரசின் கடமைகளாக டிபிஎஸ்பி மட்டும்தான் இருந்துச்சு. அப்போ நம்ம அரசியலமைப்புடைய மூலப்படியில் மக்களுக்கு கடமைகள் அப்படின்னு சொல்லி எதுவுமே சொல்லலை. ஆனால் அரசிற்கான கடமைகளாக எது இருந்துச்சு? டிபிஎஸ்பியில் இருந்துச்சு. இது நமக்கு 2024 group 2 கொஷின். ஓகேவா? ஓகே. அப்போ இது எப்போ சேர்க்குறாங்க அப்படின்றத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். 1976 42வது சட்ட திருத்தம், குட்டி அரசியலமைப்பு, மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அதில் தான் இந்த அடிப்படை கடமைகள் அப்படின்றத சேர்க்குறாங்க. ஸ்டார்டிங்கில் 10 கடமைகள் சேர்த்தாங்க.
அதே போல் இப்போ மொத்தம் எத்தனை கடமைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 11 கடமைகள் இருக்குது. அப்போ இந்த ஒரு கடமை எக்ஸ்ட்ரா நடுவில் சேர்த்துருப்பாங்க இல்லையா, அது எப்போ சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2002 86வது சட்ட திருத்தத்தில் 11வது கடமை சேர்க்குறாங்க. இந்த 2002 86வது சட்ட திருத்தத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. நம்ம என்னன்னு படிப்போம், இது கல்விக்கான சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். 3 விதிகளில் பெரிய சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்க. ஒன்று 21A அப்படின்னு சொல்லி கல்வி வந்து குழந்தைகளுக்கான அடிப்படை உரிமை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று 45ல சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்க. 45ல என்ன சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்க, நமக்கு 6 to 14 வயது உள்ள குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கணும் அப்படின்றத 1 வயது முதல் 0 வயது முதல் 6 வயது, அதாவது முன்பருவகால அந்த 6 வயதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய குழந்தைகளை பராமரிக்கிறத பற்றி சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்க. அதே போல் இந்த 51A of K அப்படின்னு சொல்லி புதுசாக ஒன்று லாஸ்ட்டாக அந்த 2002 86வது அமெண்ட்மெண்ட்டில் தான் சேர்த்துருப்பாங்க. அதில் நமக்கு குழந்தைகளுக்கு கல்வி தர வேண்டியது நம்மளுடைய கடமை அப்படின்னு சொல்லி சேர்த்துருப்பாங்க. ஸோ இது 2002 அமெண்ட்மெண்ட்டுக்கு நமக்கு ஒரு சிறப்பு பேர் இருக்குது. இது என்னது, கல்விக்கான சீர்திருத்தம் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் முன்னாடியே நம்ம பார்த்துருப்போம். அப்போ இதுதான் இதுக்கான அறிமுகம். இந்த பகுதிக்குள்ளே போகிறப்ப இதுதான் அதற்கான அறிமுகம், இதை தெரிஞ்சுட்டு போகிறோம். அப்போ இதை பரிந்துரைத்த குழு யாரு, இந்த அடிப்படை கடமைகள்னு ஒன்று சேருங்க அப்படின்னு சொல்லி பரிந்துரைத்த கமிட்டி ஒன்று இருக்குது. அது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1976 ஸ்வரன் சிங் தலைமையில் ஒரு குழு போடுறாங்க. 1976 நமக்கு 75லேருந்து 77 வரைக்கும் எமர்ஜென்சியில் இருந்துச்சு. இந்தியா ஃபுல்லாக இந்திரா காந்தி அம்மையார் எமர்ஜென்சி போட்டு வச்சுருந்தாங்க. அந்த அவசர நிலையின் போது ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க. அந்த கமிட்டி தான் ஸ்வரன் சிங் அப்படின்றவருடைய தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கிறாங்க 1976. அந்த கமிட்டி தான் பரிந்துரைக்குது, மக்களுக்கு அடிப்படை கடமைகள் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுப்போம், அவங்க இந்த கடமைகளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க தான் இவங்க ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாங்க. அதனால தான் நமக்கு என்ன பண்ணுறாங்க, இந்த 1976 42வது சட்ட திருத்தத்தில் பகுதி 4A விதி 51 அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு விதியில் எல்லாத்தையும் சேர்க்குறாங்க. 51A அப்படின்றதுலேயே நமக்கு உள்ள சப்ஹெட்டிங்ஸாக வச்சுட்டாங்க. 51A அப்படின்றது அடிப்படை கடமைகளுக்கான ஒரே விதி. அதுக்குள்ளே நமக்கு என்ன இருக்குது, 51A of A, A of B அப்படின்னு சொல்லி போகுதுன்னு ஏற்கனவே பார்த்தோம். ஓகேவா? இது எல்லாத்தையுமே குடிமக்களின் கடமைகள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ டிபிஎஸ்பி என்னன்னு சொன்னாங்க, அரசின் கடமைகள் அப்படின்னு சொன்னாங்க. அடிப்படை கடமைகளை குடிமக்களின் கடமைகள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது நமக்கு 2 சோர்ஸ் இருக்கு. அவங்க பரிந்துரைத்ததே 10 ரெக்கமெண்டேஷன் பரிந்துரைத்தாங்க. அந்த 10ஐயும் அப்படியே ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லியிருக்கு. இல்லை 8 தான் பரிந்துரைச்சாங்க, அதில் ஒரு சிலவற்றை நீக்கிட்டு இன்னும் அரசாங்கம் ஒரு சிலதை சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லியும் நமக்கு டேட்டா இருக்கு. ஸோ ரெண்டுமே நோட் பண்ணிக்கங்க. அதே போல் இவங்க பரிந்துரைத்த எல்லா விஷயங்களையும் சில விஷயங்களையும் பரிந்துரைக்குது. இது பண்ணலைன்னா ஃபைன் போடுங்க, கடமைகளை, இந்த கடமைகள்லாம் அரசு மக்கள் பண்ணலை அப்படின்னா அரசாங்கம் என்ன பண்ணுங்க, மக்கள் மீது ஃபைன் போடுங்க, அபராதம் விதிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை என்ன பண்ணுறாங்க, நிராகரிக்கிறாங்க. அப்போ அது எப்படி கடமை பண்ணலன்ட்டு அவனுக்கு போய் டியூட்டி இது ஃபைன் போட்டோன்னா நம்ம என்ன ஆயிரும், ஏற்கனவே கவர்மெண்ட் இஷ்யூவில் போயிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்சம் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை கேன்சல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது ஜனநாயகத்திற்கு எதிரானது தான்.
அதே போல் இது தொடர்பாக எந்த நீதிமன்றமும் கேள்வி எழுப்ப முடியாது. இந்த ஃபைன் விதிக்கிற தொடர்பாக எந்த நீதிமன்றமும் கேள்வி எழுப்ப முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கு. அதையும் கேன்சல் பண்ணிடுறாங்க. அப்போ இதே கேன்சல் பண்ணாங்கன்னா இதையும் கேன்சல் பண்ணி தானே ஆகணும். அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அதே போல் வரி செலுத்துவது கட்டாய கடமை அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதையும் நமக்கு ஃபண்டமெண்டல் டியூட்டிஸில் அவங்க சேர்க்கலை. ஓகேவா? இதுதான் அந்த பரிந்துரைத்த குழு பரிந்துரைத்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இதுதான். அதில் அரசு ஏற்றுக்கிட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 10 கடமைகளை அப்பயே பண்ணியிருக்காங்க. 2002 ஒரு கடமை எக்ஸ்ட்ரா சேர்த்து இப்போ மொத்தம் எத்தனை கடமை இருக்குது? 11 கடமைகள் நமக்கு இருக்குது. சிம்பிளாக கேட்கலாம். 11வது கடமை, 11வது கடமை மொத்தம் எத்தனை கடமை இருக்குது? 11வது கடமை எப்போ சேர்த்தாங்க? ஸ்டார்டிங்கில் எத்தனை கடமைகள் இருந்துச்சு? என்ன அமெண்ட்மெண்ட்டில் சேர்த்தாங்க? இதை தான் சுற்றி சுற்றி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சிம்பிளாக படிச்சாலே போதும் இந்த அடிப்படை கடமைகள்லாம். அதே போல் நமக்கு அடிப்படை கடமைகளுக்கு ஷார்ட்கட்ஸு ஏதாச்சும் வச்சு படிச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே. அப்போ அடிப்படை கடமைகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இப்படி தான் இருக்கும். 51 ஏன்ற ஒரே விதி தான். ஆனால் 51 A of A, A of B, A of சின்னு போது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஏ ஆஃப் கே வரைக்கும் நமக்கு இருக்குது. அப்போ இது எல்லாத்தையும் நம்ம கண்டிப்பாக படிச்சுட்டு போகணும். பொறுத்துக்கள் ஏதாச்சும் கொடுத்தாங்கன்னா மாட்டிப்போம். மோஸ்ட்லி கேட்க மாட்றாங்க, இருந்தாலும் ரேராக ஒரு சில எக்ஸாமில் கேட்டுறாங்க. அந்த ரேரான எக்ஸாம் நம்ம அட்டன் பண்ணுற எக்ஸாமாக இருந்துச்சுன்னு வைங்களேன், அது பிரச்சனையாக போயிடும். அதனால இது எல்லாத்தையும் படிச்சுட்டு போயிடுறது நல்லது. ஓகேவா? ஓகே. அப்போ முதல் விதி 51 ஏ ஆஃப் ஏ என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரசியலமைப்பின் வழி நடப்பதுடன் தேசிய கொடியையும் தேசிய கீதத்தையும் மதித்து நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ அரசியலமைப்பின் வழியோட நடக்கணும், அது இல்லாமல் தேசிய கொடி தேசிய கீதத்தை மதிச்சு நடக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏ அப்படின்றதுல நமக்கு அபைட் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அபைட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு மரியாதை செலுத்துறது அந்த மாதிரி பொருள்படும். ஸோ ஏ ஃபார் அபைட் அப்படின்னு சொல்லி வச்சு இந்த தேசிய கொடி, தேசிய சின்னங்கள், தேசிய கீதம் இதெல்லாம் மதிச்சு நடக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ ஆஃப் பி, விடுதலை போராட்டத்திற்கு ஊக்கமளித்த உயர்ந்த நோக்கங்களை போற்றி வளர்த்து பின்பற்ற வேண்டும். அப்போ விடுதலை போராட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு யாரை சொல்லலாம்? போஸ், சுபாஷ் சந்திர போஸை சொல்லலாம். சுபாஷ் சந்திர போஸ், பி ஃபார் போஸ் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. அப்போ விடுதலை போராட்டத்துக்கு போராடிய அவங்களோட எண்ணங்களை என்ன பண்ணணும், நோக்கங்களை நம்ம போற்றி வளர்த்து பின்பற்றணும் அப்படின்றது ஷார்ட்கட்டாக வச்சுக்கலாம். இதெல்லாம் நீங்களாக கிரியேட் பண்ணுறதான். சும்மா நம்ம படிக்கிறப்ப ஸ்டார்டிங்கில் எங்கேயோ இருந்து நம்ம சீனியர் சொன்னதை எடுத்துக்கிட்ட ஷார்ட்கட் தான் இது. நீங்கள் உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி வச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே. அடுத்து சி பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவின் இறையாண்மையும் ஒற்றுமையும் முழுமையாக ஆதரித்து காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் அப்படியே பார்த்துக்கோங்க. சி அப்படின்றது இந்தியாவுடைய இறையாண்மையும் ஒற்றுமையையும் முழுமையாக ஆதரித்து காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து 51 FD அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப டி ஃபார் டிஃபென்ஸ். டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப தேவைப்படும் போது நாட்டை பாதுகாக்கவும் சேவை செய்திடவும் வேண்டும் அப்படின்றது. டி ஃபார் டிஃபென்ஸ், தேவைப்படும் போது நாட்டை பாதுகாக்க வேண்டும். அடுத்து இ ஃபார் ஈக்குவாலிட்டி அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இந்திய மக்களிடையே சகோதரத்துவத்தை வளர்க்க வேண்டும், சகோதரத்துவத்தை சமத்துவத்தையும் வளர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இ ஃபார் ஈக்குவாலிட்டியா. அடுத்து சகோதரம், சகோதரத்துவம் மற்றும் சமத்துவம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அதே போல பெண்களுக்கு எதிரான இழிவான செயல்களை கைவிட வேண்டும். இழிவான செயல்கள் ஈ வருதா, இங்கே ஈ வருதா, அதையும் வச்சுக்கலாம். ஓகேவா? ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா எஃப் பலதரப்பட்ட நாகரிகங்களின் மரபை மதித்து போற்றி நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ பலதரப்பட்ட நாகரிகங்கள், பலதரப்பட்ட நாகரிகங்களும் நமக்கு என்ன பண்ணுறோம், நம்ம அகழ்வாராய்ச்சி மூலமாக அந்த அவங்களுடைய அந்த கோட்டைகள் இதெல்லாம் வச்சு பண்ணுறோம்ல. ஸோ கோட்டை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஃபோர்ட், FR fort அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஃபோர்ட் அப்படின்னா கோட்டை அப்படின்னு சொல்லி பொருள்படும். ஸோ அந்த பலதரப்பட்ட நாகரிகங்களுடைய மரபை மதித்து பாதுகாக்க வேண்டும் அப்படின்றதான். அடுத்து ஜி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ ஒரு சில ஷார்ட்கட்டு நல்லா பக்காவாக இருக்கும், ஒரு சில ஷார்ட்கட்டு வைக்கணுமேனு வச்சுருப்போம். அதையும் நீங்கள் ஏதாச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் சிறப்பாக தோணுச்சுன்னா வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து ஜி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜி ஃபார் கிரீன் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். காடுகள், ஏரிகள், ஆறுகள் மற்றும் வனவிலங்குகள் இவற்றை காத்து இயற்கை சூழலை மேம்படுத்த வேண்டும். அப்போ கிரீனுக்கான பொருள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதான் ஜி. அடுத்து ஹச் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மனிதாபிமானம், ஹியூமன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, ஹியூமனிசம் அப்படின்னு சொல்லுவோம். ஹியூமனிசம் மனிதாபிமானத்தோடு நடந்துக்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்களோ அதுதான். அப்போ விஞ்ஞான நோக்கு, மனிதாபிமானம், ஆராய்ந்து சீர்தூக்கி பார்க்கும் மனநிலை, ஆராய்ந்து சீர்தூக்கி பார்க்கும் மனநிலை இவற்றை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்றது எதில் சொல்றாங்கன்னா ஹச் அப்படின்றதுல சொல்றாங்க. அடுத்து ஐ அப்படின்றது பொது சொத்துக்களை பாதுகாக்க வேண்டும், வன்முறையை அறவே கைவிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. I for அகிம்சைன்னு வச்சுக்கோங்க. I for அகிம்சை அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. அதே போல் ஐ அப்படின்றது பொது சொத்துக்கள், பொது சொத்துக்களை வந்து அது என்னோடது, ஐ அப்படின்னா அது என்னோடது அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சு பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. அடுத்து ஜே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது தனித்த மற்றும் கூட்டு முயற்சிகள் மூலம் உயர்ந்த செயல்பாட்டை வெளிப்படுத்தி நாடு முன்னேற பாடுபடல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஜே ஃபார் ஜாயிண்ட்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு இடம் தான், அதை நமக்கு அங்கே அப்படியே பொருந்தி எடுக்கிறது தான், அப்படியே பர்ஃபெக்டாக பொருந்த அவசியம் இல்லை. ஜே ஃபார் ஜாயிண்ட்னு வச்சுக்கோங்க. ஜாயிண்ட்னா தனித்த மற்றும் கூட்டு முயற்சிகள் மூலம் உயர்ந்த செயல்பாட்டை வெளிப்படுத்தி நாடு முன்னேற பாடுபடல் வேண்டும். அடுத்து கே அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கிட்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. கிட்ஸ்ன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, கல்வின்னு சொல்லி வச்சுக்கிட்டாலும் சரி, 6 முதல் 14 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு கல்விக்கான வாய்ப்புகளை உருவாக்கிட வேண்டும். அது நம்மளுடைய அடிப்படை கடமை அப்படின்றதான். இது நமக்கு 86வது திருத்தம் 2002 சேர்த்திருப்பாங்க அப்படின்றது தெரியும். இதை நமக்கு ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க எக்ஸாமில், நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்கக்கூடிய ஒரு கேள்வி. அதனால இதை நம்ம நல்லா படிச்சுக்கணும். பேலன்ஸ் இருக்கக்கூடியதையும் நம்ம கண்டிப்பாக நல்லா படிச்சுக்கணும். இதில் மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே ஷார்ட்கட் சொல்லிட்டோம். சி அப்படின்றது மட்டும் நமக்கு கரெக்டாக ஞாபகம் வரல. அதுக்கு மட்டும் ஏதாச்சும் ஷார்ட்கட் உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா ஞாபகம் வச்சு அதையும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே. அப்போ இதுதான் இந்த 11 அடிப்படை கடமைகள். இந்த 11 அடிப்படை கடமைகளும் நாம் நம்முடைய இந்திய நாட்டுக்காக நம்ம கண்டிப்பாக பண்ணணும். அதுதான் மேட்ரு. அப்போ அடிப்படை கடமைகளின் பண்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இதை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று நல்லொழுக்க கோட்பாடுகள், இன்னொன்று குடிமை கோட்பாடுகள். அப்போ நல்லொழுக்க கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நல்ல ஒழுக்கத்தோடு நடந்துக்கணும் அப்படின்றதுக்கான விஷயங்கள். குடிமை கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அரசியலமைப்பு, தேசிய கொடி, இந்திய நாட்டுக்காக சிவில் ரைட்ஸ்க்காக நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதை இரண்டு வகையாக பிரித்து கூட சொல்லலாம் கோட்பாடுகள் வைஸ் பார்த்தோன்னா.
அடுத்து இந்திய பாரம்பரியம், மரபு, மதங்கள் மற்றும் பழக்க வழக்கங்களின் மதிப்பினை உணர்த்துகிறது. எல்லா பாரம்பரியத்தையும் பாதுகாக்கணும், சிறுபான்மையினரை பாதுகாக்கணும், பெண்கள்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, இழிவாக பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நம்மளுடைய மதிப்பை நமக்கு உணர்த்துகிறது, மக்களுடைய மதிப்பை நமக்கு உணர்த்துகிறது. இந்த அடிப்படை கடமைகளை எல்லா மக்களுமே, இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய நாடு ஒரு ஒழுக்கமிக்க நாடாக வந்து சேரும் அப்படின்றதுல எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே பொருந்தும். ஒரு ஃபாரினர் வராரு, அவர் இந்த டியூட்டி உன்னோட டியூட்டி நீ பண்ணுப்பான்லாம் சொல்ல முடியாது. இந்திய குடிமக்களுக்கு மட்டுமே இது பொருந்தக்கூடியது. அதே போல் நீதிமன்றத்தால் நிலைநிறுத்த முடியாது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை நீங்கள் பண்ணல அப்படின்னு சொல்லி என்ன பண்ணக்கூடாது, நீதிமன்றம் ஒருத்தர் மேலே ஃபைனோ கேஸோ எதுவுமே பண்ணக்கூடாது. அதே மாதிரி தான் நமக்கு டிபிஎஸ்பி இருக்கு இல்லையா, அதனால தான் இதை என்ன பண்ணியிருக்கோம், 4Aல வச்சுருக்கோம். அப்போ 4 4A இது ரெண்டையுமே என்ன பண்ண முடியாது, அதை அவர் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவர் மேலே கேஸோ எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி தான் டிபிஎஸ்பியும் பண்ண முடியாது, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸும் பண்ண முடியாது. அடுத்து தகுந்த சட்டத்தினால் பாராளுமன்றத்தால் செயல்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இங்கே தேசிய கொடி, தேசிய சின்னங்கள்லாம் பாதுகாத்து நடக்கணும், அதெல்லாம் வந்து அசிங்கப்படுத்தக்கூடாது, பெண்களை பாதுகாக்கணும், பெண்களோட இழிவான செயல்கள் பண்ணக்கூடாது அப்படின்றதெல்லாம் டியூட்டிஸில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நம்ம பண்ணோன்னா என்ன பண்ணுவாங்க, நம்ம மேலே கேஸ் போடுவாங்க. என்ன ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை நான் பண்ணலன்னு சொல்லி நீங்கள் என் மேலே கேஸ் போடலன்னு கேட்க முடியாது. அது என்ன பண்ணலாம், அந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸில் இருக்கக்கூடிய விஷயங்களை செயல்படுத்துறதுக்காக என்ன பண்ணலாம், பாராளுமன்றம் ஒரு சில சட்டங்கள் இயற்றலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு அந்த பெண்கள் மீதான இழிவான செயல்களை கைவிட வேண்டும் அப்படின்றத செயல்படுத்துறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, அரசாங்கம் நிறைய சட்டங்கள் போட்டிருக்காங்க. பெண்களை இழிவாக சித்தரித்தல் தடை சட்டம், வரதட்சணை தடை சட்டம், ஈவ்டீசிங் சட்டம், அந்த மாதிரி எக்கச்சக்கமான சட்டங்கள் போட்டு என்ன பண்ணியிருக்காங்க, பெண்களை பாதுகாக்கிறாங்க. இதே கான்செப்ட் தான் டிபிஎஸ்பிக்கும் ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்க்கும் ஒரே கான்செப்ட் தான் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். டிபிஎஸ்பி, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் இது ரெண்டையுமே என்ன பண்ண முடியாது, நீதிமன்றத்தால் நிலைநிறுத்த முடியாது. ரெண்டையுமே செயல்படுத்தணும்னா என்ன பண்ணணும், ஒரு சட்டம் கொண்டு வந்து தான் செயல்படுத்தணும். ரெண்டையுமே ஒரு சட்டம் கொண்டு வந்து தான் செயல்படுத்தணும். புரியுதுங்களா? ஓகே. அடுத்து பார்த்தீங்கன்னா விமர்சனங்கள். அப்போ இதுக்கு ஏதாச்சும் விமர்சனங்கள் இருக்கா இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்க்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உள்ளடக்கலை, ஒரு சில விஷயங்களை மேம்போக்கா சொல்லிட்டு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. வாக்களித்தல் பற்றி இதில் பேசலை. வாக்களிக்கிறது மக்களுடைய உரிமை அப்படின்றத என்ன, மக்களுடைய கடமை, கண்டிப்பாக எல்லா எலெக்ஷன்லையும் போய் நீங்கள் என்ன பண்ணுங்க, வாக்களிங்க அப்படின்னு சொல்லி சொல்லலை. வரி செலுத்துதல் பற்றியும் பேசலை. வரி செலுத்த வேண்டியது நம்ம நாட்டுக்காக நம்ம செய்ய வேண்டிய கடமை, அதை பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லலை அப்படின்றாங்க. அதே போல் தெளிவற்றதாக இருக்குது, பன்முகத்தன்மை கொண்டதாக இருக்குது, ஒரு சில இடங்கள்ல பன்மைத்தன்மை கொண்டதாக இருக்குது, ரெண்டு விதமாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது, சாதாரண மக்களால் எளிதில் புரிந்து கொள்ள முடியவில்லை அப்படின்றதாகவும் சொல்கிறாங்க. இப்போ அறிவியல் மனப்பான்மை வளர்க்கணும், விஞ்ஞான மேம்பாடு பண்ணணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதனால் சாதாரண மக்களால் அதை புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் நீதித்துவமின்மையால் கடமைகளை மக்கள் செய்வதில்லை, நீதித்துவம் இல்லை. அப்போ அந்த ஸ்வரன் சிங் கமிட்டி ஒரு பரிந்துரை கொடுத்தாங்க இல்லையா, இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை மீறும்போது மக்கள் மேலே ஃபைன் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க. ஒருவேளை அந்த ரெக்கமெண்டேஷனை செயல்படுத்தியிருந்தாங்கன்னா என்ன இருந்திருக்கும், இந்த கடமைகளை என்ன பண்ணியிருப்பாங்க, மக்கள் செயல்படுத்தியிருப்பாங்க, மக்கள் அதை கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. அதை என்ன பண்ணல, நீதித்துவம் இதுக்கு யாருமே கேஸ் போட முடியாது, இதை பண்ணுங்கன்னு சொல்லி கட்டாயப்படுத்த முடியாது, இதுக்கு ஃபைன் போட முடியாது அப்படின்னு சொல்லி எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. அதனால என்ன பண்றது இல்லை, மக்கள் இதை பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனமும் இருக்கு. அதே போல பகுதி 4இல் சேர்த்ததன் மூலம் அதன் மதிப்பையும் முக்கியத்துவத்தையும் இழந்துடுச்சு. பகுதி 3ல சேர்த்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பகுதி 4ல சேர்த்ததுனால என்ன ஆயிருச்சு, அது இந்த மாதிரி நீதித்துவமின்மை அந்த பிரச்சனையெல்லாம் வந்துருச்சு. இதே நம்ம பகுதி 3ல சேர்த்திருந்தோம் அப்படின்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் அது ரெண்டையுமே என்ன பண்ணலாம், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் உங்களுக்கு வேணும்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணியிருக்கலாம், சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து எதிர்த்தரப்புலேருந்து வைக்கக்கூடிய ஒரு விமர்சனங்கள் தான். ஒரு எந்த விஷயம் பண்ணாலும் கண்டிப்பாக அதில் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில விமர்சனங்கள் ஒரு சிலரால் வைக்கப்பட்டது. அடுத்து முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடிமக்களுக்கு சில முக்கிய அம்சங்களை நினைவூட்டுகிறது. அதே போல் தங்களது கடமையை உணர்த்துகிறது. அம்சங்களை நினைவூட்டுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நான் என்ன சொல்லுது, அந்த சுதந்திர போராட்ட தியாகங்களை நம்ம நினச்சி பார்க்கணும் அப்படின்னு சொல்லுது. அதே போல் மக்களுக்கு தங்களுடைய கடமைகளை உணர்த்தணும், இதெல்லாம் நம்ம பண்ணும்பா, நம்மளுடைய ஃபண்டமெண்டல் டியூட்டிப்பா இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சமூக விரோத செயல்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறது. அரசு சட்டம் இயற்றுவதன் மூலமாக சமூக விரோத செயல்களுக்கு எச்சரிக்கை விடுக்குது. ஒழுக்க உணர்வை ஏற்படுத்துகிறது. அதே போல் சட்டத்தால் செயல்படுத்த முடியும். இதை என்ன பண்ண முடியும், இதை அப்படியே ஒரு சட்டமாக போட்டு என்ன பண்ண முடியும், செயல்படுத்த முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதே நம்ம தேசிய கொடி சட்டம், தேசிய கொடி பாதுகாப்பு சட்டம், தேசிய சின்னங்கள் பாதுகாப்பு சட்டம், இந்த மாதிரி பல்வேறு சட்டங்கள் போட்டு இதில் இருக்கக்கூடிய டியூட்டிஸை அரசாங்கம் செயல்படுத்த முடியும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அடுத்து இதனுடைய இன்னொரு முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1976 எமர்ஜென்சி பீரியட்ல இந்த அடிப்படை கடமைகள் அப்படின்றது கொண்டு வராங்க. இதில் கொண்டு வந்த நிறைய அமெண்ட்மெண்ட், நிறைய சேஞ்சஸை 1978 காங்கிரஸ் இல்லாத முதல் அரசாங்கத்தை அமைத்த மொரார்ஜி தேசாய் அரசாங்கம் பல்வேறு சீர்திருத்தங்கள் பண்ணியிருப்பாங்க. எக்கச்சக்கமான திருத்தங்கள் 1976 கொண்டு வந்ததும் சரி, அதுக்கு முன்னாடி கொண்டு வந்ததும் சரி, இந்த 1978 காங்கிரஸ் இல்லாத முதல் அரசாங்கம் பதவி இருக்குது. அப்படின்றப்போ என்ன பண்ணுது, அப்போ காங்கிரஸுக்கு ஆப்போசிட்டாக அவங்க கொள்கையிலேருந்து வெளியே வந்தவங்க தான் அவங்க. அப்போ அவங்க எந்தெந்த ரீதியாக பிரச்சனைகளை மாற்றணும்னு சொல்லி அதை காங்கிரஸ் அக்செப்ட் பண்ணாமல் இருந்தாங்களோ அது எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்க, சேஞ்சஸ் பண்ணுறாங்க. அவ்வளோ சேஞ்சஸ் பண்ண மொரார்ஜி தேசாய் அரசாங்கம் என்ன பண்ணலை, நமக்கு ஃபண்டமெண்டல் டியூட்டிஸில் எந்த கையுமே வைக்கலை. அப்போ இது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்றது இதனுடைய இன்னொரு முக்கியத்துவமாக பார்க்கப்படுது. ஓகேவா? ஓகே. அப்போ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடமைகள் எப்படிலாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, இப்போ இந்த கடமைகளை செயல்படுத்துவதற்காக, அடிப்படை கடமைகளை செயல்படுத்துவதற்காக அரசாங்கம் என்னென்ன சட்டங்கள் இயற்றியிருக்கு அப்படின்றத பற்றிலாம் குறித்து ஆராய்வதற்காக ஒரு கமிட்டி போட்டாங்க. அதுதான் வர்மா கமிட்டி 1999. முக்கியமான விஷயம்.
அப்போ டக்குன்னு நம்ம அடிப்படை கடமைகள்னாலே நமக்கு யார் தான் ஞாபகம் வருவா? ஸ்வரன் சிங் தான் ஞாபகம் வருவார். நமக்கு என்ன பண்ணணும்? வர்மா கமிட்டியும் ஞாபகம் வரணும். அடிப்படை கடமைகளை செயல்படுத்துவதற்காக அரசாங்கங்கள் என்னென்ன சட்டங்கள் போட்டிருக்கு அப்படின்றத பற்றி ஆராயறதுக்காக வருஷத்தோடு படித்து வச்சுக்கோங்க. வர்மா கமிட்டி 1999. ஓகேவா? ஓகே. அப்போ அவங்க குறித்து இதை ஒரு சில சட்டங்களை எடுத்து கொடுக்குறாங்க. அடிப்படை கடமைகளை செயல்படுத்துவதற்காக அரசாங்கம் இந்த சட்டங்கள்லாம் போட்டிருக்கு. தேசிய சின்னங்கள் கண்ணிய குறைவு தடை சட்டம் 1971 எல்லாமே ஏர் படிச்சுக்கோங்க. ஏர் நீங்கள் கண்டிப்பாக இப்பயே படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் 4-5 தடவை ரிவிஷன் பண்ணுறப்போ ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் உட்காந்துரும். ஸ்டார்டிங்லேயே படிக்கிறது ஈஸி. நீங்கள் ஒரு 4-5 தடவை மேலே இருக்கிறதெல்லாம் படிச்சுட்டு இதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம் அப்புறமா பார்த்துக்கலாம்னு விட்டிங்கன்னா அப்புறமா பார்க்குறப்ப நமக்கு படிக்க தோணாது. என்னடா எல்லாமே ஞாபகம் இருக்குது, இது மட்டும் ஞாபகம் இல்லைன்னு தான் இருக்கும். அதனால் ஸ்டார்டிங்லேருந்தே இதை படிக்கிறப்ப என்ன பண்ணுங்க, அப்படியே லைட் லைட்டாக ஏற பார்த்துங்க. ஒரு 5-6 தடவை படிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் உட்காந்துரும். அதே போல் குடிமை உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் ஸ்டார்டிங்கில் தீண்டாமை ஒழிப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க 1955. அது என்ன ஆயிடுச்சு, 1976 அதுக்கு நேம் சேஞ்ச் பண்ணாங்க, குடிமை உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இந்திய குற்றவியல் சட்டம், சட்டவிரோத நடவடிக்கைகள் தடை சட்டம் 1967, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951, வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டம் 1972, வன பாதுகாப்பு சட்டம் 1980. இது எல்லாமே முக்கியமான சட்டங்கள், எல்லாத்துக்குமே ஏற்படுத்தி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே. அடுத்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் கொடுத்துருக்காங்க, அதையும் தெரிஞ்சுப்போம். மூத்த குடிமக்கள் மற்றும் பெற்றோர் நல பாதுகாப்பு சட்டம் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2007. இதன் மூலமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது மூத்த குடிமக்களை பாதுகாக்க வேண்டியது அதுவும் நம்மளுடைய டியூட்டி தான் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் தான் இந்த சட்டம். மூத்த குடிமக்கள் மற்றும் நம்முடைய பெற்றோரை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம். இதுவும் நமக்கு நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, நமக்கு திரும்பவும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்போ இந்த சட்டம் அப்படின்றத படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக 2007 அப்படின்றத வச்சுக்கோங்க. ஓகேவா? அந்த 2007 அப்படின்றது நமக்கு அந்த கோல் வச்சு நடப்பாங்கல்ல, வயசானவங்களாம் ஒரு குச்சி வச்சு நடப்பாங்க, அந்த குச்சி மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க 2007. ஓகேவா? ஓகே. அப்போ இதுதான் நமக்கு அடிப்படை கடமைகள் அப்படின்றது. அடிப்படை கடமைகள் அப்படின்றது சிம்பிள் தான். நமக்கு எத்தனை பக்கம், ஒரு 3 பக்கம் டேட்டா தான் டக்கு டக்குன்னு முடிச்சு விட்டோம். ஷார்ட்கட்டும் சொல்லிட்டோம். இந்த ஷார்ட்கட்ஸ்லாம் வச்சு படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிடலாம், ஈஸியாக இதை படித்து கொஞ்சம் மக்கப் பண்ணி வச்சிடலாம். ஓகேவா? நம்ம இந்த class புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய கிளாஸஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த PDF உங்களுக்கு நம்முடைய வெப்சைட்டில் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அந்த வெப்சைட்டுடைய லிங்க்கு கீழே வீடியோவோட எல்லா வீடியோஸோட டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கும். நீங்கள் தாராளமாக அங்கே போய் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். கல்வியை வந்து வணிகமாக மாற்றுறதை உடைக்கிறது தான் நம்மளுடைய நோக்கம். ஓகேவா? ஓகே, நம்ம இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.